நினைவு பரிசு வழங்கிட விஜயா பதிப்பகம் வேலாயுதம் ஐயா அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஏன் அவுட்புட் வரலையா? இது ஆம்ப், பவர் ஆம்ப்லேருந்து அங்கே நான் வரட்டேன். ஏய், ஹெட்ஃபோன்லேருந்து கொடு, ஹெட்ஃபோன்லேருந்து.
மாண்புமை நீதியரசர் திரு ஆனந்த் வெங்கடேஷ் அவர்களுக்கு இப்பொழுது வேலாயுதம் ஐயா அவர்கள் சிறப்பு செய்கிறார்கள், நினைவு பரிசு வழங்குகிறார்கள். நன்றி ஐயா. சென்னை சில்க்ஸ் சந்திரன் ஐயா அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். விருந்தினர்களுக்கு நினைவு பரிசு வழங்க சென்னை சில்க்ஸ் திரு சந்திரன் ஐயா அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். கவிஞர் காவை பழனிசாமி ஐயா அவர்களுக்கு இப்பொழுது நினைவு பரிசு வழங்கப்படுகிறது.
ஹெட்ஃபோன் ஒர்க் அதனால.
காவை பழனிசாமி ஐயா அவர்களுக்கு. கவிஞர் ரவி சுப்பிரமணியம் அவர்களுக்கு திரு சந்திரன் அவர்கள் இப்பொழுது நினைவு பரிசு வழங்குவார்கள்.
அதுவா?
நன்றி ஐயா. நன்றி ஐயா. கல்லூரி முதல்வர் திரு சேதுராஜன் ஐயா அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம்.
அவுட்புட்
பேராசிரியர் திரு மணிவண்ணன் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கிட முதல்வர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். பேராசிரியர் திரு மணிவண்ணன். முனைவர் திருநாவுக்கரசு அவர்களுக்கு இப்பொழுது நினைவு பரிசு வழங்கப்பட இருக்கிறது. டாக்டர் விஜயராகவன் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். டாக்டர் விஜயராகவன் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம்.
ரெக்கார்ட் பண்ணி.
முனைவர் திருநாவுக்கரசு அவர்களுக்கு இப்பொழுது விருது வழங்கப்படும். நினைவு பரிசு. கவிஞர் செல்ல கணபதி ஐயா அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். எழுத்தாளர் மு. குலசேகரன் அவர்களுக்கு ஐயா அவர்கள் நினைவு பரிசு வழங்குவார்கள். திரு வள்ளியப்பன் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். திரு வள்ளியப்பன் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம்.
எழுத்தாளர் குமாரநந்தன் அவர்களுக்கு திரு வள்ளியப்பன் அவர்கள் நினைவு பரிசு வழங்குவார்கள். கர்னல் திரு வெங்கடசாமி அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். கர்னல் திரு வெங்கடசாமி அவர்கள் இப்பொழுது கவிஞர் மதார் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்குவார்கள். திரு கோ ராமசாமி அவர்களுக்கு கர்னல் திருவேங்கடசாமி அவர்கள் இப்பொழுது நினைவு பரிசு வழங்குவார்கள்.
எல்லாருமே செருப்போட்ட இடம், செருப்போட்ட இடம்.
கல்லூரி தமிழ்துறை பேராசிரியர் திரு பெருமாள் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். திரு சுகுமார் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கிட தமிழ்துறை பேராசிரியர் பெருமாள் அவர்கள். நன்றி. PV graphics Venkatesh அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். திரு சுப மீனாட்சி சுந்தரம் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கிட திரு வெங்கடேஷ் அவர்கள். சுப மீனாட்சி சுந்தரம் அவர்களுக்கு இப்பொழுது நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. திரு வெங்கடேஷ் அவர்கள் திரு ராஜ் சவுந்தர் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்குகிறார்கள். திரு ராஜ் சவுந்தர் அவர்களுக்கு வெங்கடேஷ் அவர்கள் நினைவு பரிசு வழங்குகிறார்கள். கல்லூரி பேராசிரியை திருமதி ராஜேஸ்வரி அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். திருமதி விமலா அகிலா அவர்களுக்கு இப்பொழுது நினைவு பரிசு வழங்கப்பட இருக்கின்றது. கல்லூரி பேராசிரியர் திருமதி ராஜேஸ்வரி அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம்.
அவுட்புட்டே இல்லையா? ஸ்டீரியோ.
திருமதி விமலா அகிலா அவர்களுக்கு இப்பொழுது நினைவு பரிசு வழங்கப்படுகிறது.
அது அந்த யமகாக்கு மேலே வச்சு.
நன்றி. வழங்கி சிறப்பு சேர்த்தமைக்கும் பெற்றுக்கொண்டு பெருமை சேர்த்தமைக்கும் அனைவருக்கும் நன்றி.
ஒரு நிமிடம்.
நிகழ்ச்சி சிறப்பாக தொகுத்து வழங்கிய ம்.
இந்த தொடர் வாசகர்கள் பற்றி நான் சொல்ல மறந்துட்டேன். 3 தொடர் விருது வாசகர் அன்பின் பெருமொழி அப்பச்சி பழனிப்பர் விருது, வாசகர் விருது 3 பேர் அவங்கள பற்றி சொல்லலை, அதை சொல்லணும். செல்லம்மா பாரதி குதிரை வண்டியில் வந்து இறங்கும்போது இந்த சீலையெல்லாம் வந்து சேலை சாமான்லாம் வந்து இறங்கணும்னு எதிர்பார்த்துட்டு இருந்தபோது ஒரு புத்தக மூட்டையோட பாரதி போய் இறங்கின மாதிரி இந்த 3 பேர் மீனாட்சி சுந்தரம், சுப மீனாட்சி சுந்தரம் ஓசூர்லேருந்து வந்திருக்கார். கடந்த ஒரு 40 ஆண்டுகளாக புத்தகங்கள் வாங்கி வீட்டில் பெரிய நூலகம் வைத்திருக்கார். குடும்பத்துடன் வந்திருக்கிறார். அவரை வர வேண்டும் வரவேற்கிறோம். அடுத்து சவுந்தர் வந்திருக்கிறார், சவுந்தர் அவர் தினசரி எப்படி அவர் துணைவியாரோடு வந்திருக்கார். அவர்கிட்ட என்ன ஒரு நல்ல பழக்கம்னா, வாங்கி வாங்கி படித்த புத்தகத்தை என்ன பண்ணுறது, யாருக்காவது பயன்படணும்னு சொல்லி நூலகத்துக்கு கொடுத்துருக்காங்க. இவங்க சார்பாக நூலகங்களுக்கு வந்து அது நூலகங்களுக்கு புத்தகங்கள் போய் சேரும். அவங்க துணைவியார் வந்திருக்காங்க. அப்புறம் அகிலா, இது அதே தான் புத்தகம். என்ன புத்தகம் சொன்னால் அதை படிச்சுட்டு அவ யூடியூப்பில் போட்டு அவன் மூலம் பல வாசகர்கள் அந்த புத்தகத்தை தேடி படிக்கிறது, படிக்கிறது தான் வேலை. பொதுப்பணித்துறை அலுவலர் புரிந்தாலும் இந்த 3 தொடர் வாசகர்கள் அப்பச்சி பழனியப்பர் பேரில் அன்பின் பெருமொழி அப்பச்சி பழனியப்பர் PLS விருது. அந்த விருது புரவலர்கள் சாதாரண ஆளுகன்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. பணத்துக்காக அந்த தொகை வாங்கலை, எல்லாருமே தேர்ந்த வாசகர்கள். அவர் இந்த தொடர் வாசகர் விருது கொடுக்குறவர் வீடு நிறைய ஆங்கில புத்தகமும் தமிழ் புத்தகமும் வீடு நிறைய வச்சுருப்பார். அவர் இன்று வர முடியலை. அவர் சார்பாக வாசகருக்கு கொடுக்கணும். அவருடைய கட்டாயத்தின் பேரில் இந்த வாசகர்களை தேடி பிடித்து கொடுக்குறோம். அந்த 3 பேருக்கு இன்னும் காத்திருப்பு பட்டியலில் இருக்காங்க. அடுத்தடுத்து அதெல்லாம் தொடரும். நன்றி.
நிகழ்ச்சியை சிறப்பாக தொகுத்து வழங்கிய இள சிவசக்தி வடிவேல் அவர்களுக்கு தொழிலதிபர் ஜி. ரவீந்திரகுமார் அவர்கள் சிறப்பு செய்ய அன்போடு அழைக்கின்றோம்.
மைக் அங்கே மாற்றுங்க, மாற்றி பாருங்க.